ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பெரும் பணம் முயற்சியால். இதுதான் தலைப்பு, பெரும் பணம் முயற்சியால். நம்ம முயற்சி செஞ்சாக்க வருமானம் நல்லா வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ரேகைகள் இருந்தால் போர்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ நம்ம கையை பார்த்தோன்னே நம்ம புதன் மேடு நல்லா உயர்வாக இருந்துருச்சுனாவே ஒருவருடைய கையில் இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. புதன் மேடு உயர்வாக இருந்தாலே அவர்கள் எப்படியாவது முயற்சி பண்ணி பணம் சம்பாரித்து பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. முயற்சியால் பணம், பெரும் பணம் சம்பாரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். புதன் என்பவர்கள் புத்திசாலி கிரகம். புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுபவராக இருப்பார்கள். சரிங்களா? இப்ப இந்த புதன் மேட்ல நல்ல உயர்வாகவும் இருக்கு. ஒரு 2-3 ரேகைகள் இருக்கு சார். 2, 3, 4 ரேகை கூட இருக்கு. நல்ல நீளமா, இந்த ரொம்ப நீளமானாலும் இந்த அளவு இறுதி ரேகைக்கு மேல இருக்கு சார். இப்படி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவர்கள் 2-3 வருமானம், 2-3 தொழில், இல்லை ஒரு பில்டிங் வாடகை கூட்டு, வீடு வாடகை கூட்டு பணம் வர்றது, மால் வாடகை கூட்டு பணம் வர்றது, வியாபாரத்திலிருந்து புதன் என்பவர் வியாபாரி, கணக்கர், அது இல்லாமல் ஒரு அறிவு சார்ந்த ஒரு கிரகம். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடும். புதன் மேடு உயர்வாக இருந்தால் நல்ல வழியா கெட்ட வழியா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி வேணாலும் எந்த பக்கம் உருண்டு பிறண்டாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கங்கிறது உண்மை. இருந்தாலும் புதன் மேடு உயர்வாக இருந்து ஒரு 2-3 ரேகை அங்கே இருந்துருச்சுன்னு வச்சுங்க புதன் மேட்டில், கண்டிப்பாக 2-3 வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது 2 வருமானத்துக்கு மேலே வரும். வீட்டு வாடகை, இல்லைன்னா ஏதாவது பெரிய பில்டிங் வாடகை, அதே மாதிரி வியாபாரத்து மூலமாக வெற்றி, அது மூலமாக ஒரு வருமானம், இல்லைன்னா வந்து லாயராக இருந்து பேச்சுத்துறையில் வருமானம், அதில் 2 வருமானம் வரும். அதே மாதிரி பேச்சு, மேடை பேச்சு, இந்த மாதிரி பேசி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது, பேச்சுத்துறை ஜோதிடர்களுக்கும் அது பொருந்தும். பேசித்தானே வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்க அந்த ஜோதிடர்கள். அதே மாதிரி லாயர், வியாபாரி, அரசியல்வாதிகளும் அடங்குவார்கள். அரசியல் A to Z யாருக்கு புதன் மேடு உயர்வாக இருந்து 2-3 ரேகை இருந்தாலும் அந்த துறை சார்ந்ததில் வெற்றி பெறுவார்கள். புத்தியை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு புதனுக்கு உண்டு. மிக மிக புத்திசாலியாக இருக்கக்கூடியது புதன் மேடு உயர்வு வந்தால் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. இளமையிலே திருமணம் செஞ்சு சந்தோஷமாக வாழக்கூடிய நபர்கள், நாட்டை செதுக்கக்கூடிய சிற்பிகளாக இருப்பார்கள். அதாவது அரசியல் துறையில் பாராளுமன்றம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியலில் மிக பெரும் புள்ளியாக இருந்து வாழ்க்கையில் உயர்த்த மக்களுக்கு தொண்டாற்றக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களும் வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி புதன் மேடு உயர்வார்ந்து 2-3 ரேகைக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக 2-3 வருமானம் வருங்கிறத நினச்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ சூரிய மேட்டில் இருதயக்கு மேலே ஒரு ரேகை வருது சார், அது சூரிய ரேகை. வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது காட்டு தீ போல் வெளியே தெரிய வரும். உங்களுடைய செயல்கள் வெளி உலகுக்கு தெரியப்படுத்தப்படும். அந்த வயசுல 50 வயசுக்கு மேல நீங்க என்னென்ன செஞ்சிருக்கீங்க, இது வரைக்கும் என்னென்ன சாதனை புரிந்தீர்களோ, என்னென்ன செயல் செஞ்சீங்களோ அது வெளியில தெரிஞ்சு வெளிச்சத்துக்கு வரும்னா அந்த சூரிய ரேகை வரும் வயதில் வரும். அடுத்தது சனிமேடு. சனிமேட்டில் எத்தனை ரேகை இருக்கோ அத்தனை வருமானம்னு வச்சுக்கோங்க சார். வெட்டு துண்டு இல்லாமல் எத்தனை ரேகைகள் சனிமேட்டில் இருக்கிறதோ அத்தனை வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. முயற்சி மூலமாக உங்களுக்கு வியாபாரியாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், நல்ல ஒரு எந்த துறையில் இருந்தாலும் துறையில் 2-3 வருமானம் வரும். இப்போ இந்த சனி மேட்டில் ஒரு 2 ரேகை இருக்குது சார், 2-3 கோடு இருக்குது சார். அப்படிங்கும்போது 50 வயசுக்கு மேலே ஒரு நல்ல வருமானம் 2-3 வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குருமேட்டில் ஒரு ரேகை இருக்குது சார். இந்த 4 மேடு நல்லா இருந்துச்சுன்னா, முதல்ல குருமேட்டில் இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில இருப்பாங்க. நல்ல ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவர்கள். அதாவது தலைமை ஏற்று நடத்தக்கூடிய எந்த ஒரு பதவியா இருந்தாலும் சரி, நல்ல சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். அதன் மூலமாக வருமானம் வரும். இப்ப குருமேடு நல்லா இருக்கு சார், நல்ல வாழ்க்கையில நல்ல ஒரு கேபிட்டல் சிட்டி, அதாவது தலைமை பண்பை அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு திறமையான ஒரு நிர்வாகியாக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த 4 மேடு உயர்வா இருக்கு சார், அவங்களுக்கு பணம் வரதை தடுக்கவே முடியாது கண்டிப்பா. இப்ப குரு கேந்திரங்கள் வந்து முயற்சி செய்தால் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியது. அதே மாதிரி 1 5 9 இது வந்து அதுவா வர பணம். 1 5 9 இருக்கிற கிரகங்கள் அதுவா பணம் வர்றது. 1 4 7 10 ஜாதகத்தை பொறுத்தவரை 1 4 7 10 கிரகம் இருந்ததுன்னா உங்களுடைய முயற்சியினால் வாழ்வில் உயரக்கூடிய அமைப்பு. இப்ப குரு பகவான் 2 கேந்திரத்தை ரெண்டு இதை அடைச்சிடுறாரு. அதாவது மீனமும் தனுசும் குருவோட சொந்த வீடு. அதே மாதிரி மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடு. 4 கேந்திரத்தை இவங்க அடைச்சிடுறாங்க. இவங்க 2 பேரும், அதாவது குருவும் புதனும் ஒருவருக்கு நன்றாக இருந்தால், ஒரு கையில இருந்தாலும் சரி, இல்ல ஜாதகத்தை பொறுத்தவரை லக்னத்திலிருந்து 1 4 7 10 லக்னப்படி இருந்தாலும் சரி, ராசிப்படி 1 4 7 10 இந்த கிரகங்கள், அதாவது புதன் சனி புதன், சனி, சூரியன், குரு இது நாலுல ஏதாவது ஒரு கிரகம் அந்த கேந்திரத்தில் இருந்தாவே வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வந்துருவாங்க. ராசி கேந்திரத்தில் இருந்தாலும் சரி, லக்ன கேந்திரத்தில் இருந்தாலும் உயர்வாக வந்து விடுவார்கள். இல்ல ரெண்டு கேந்திரத்திலையும் நாலு கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பணம் வரதை தடுக்கவே முடியாது சார். ராசி ஏதாவது ஜாதகப்படி. இப்போ நம்ம கைரேகையை பொறுத்தனும் குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன் மேடு, இந்த மேடு உயர்வா இருந்து இதுல நாலுலையும் ரேகை இருந்துருச்சுன்னு வச்சுங்க, பணம் கண்டிப்பா அவங்க கோடீஸ்வரங்களா இருப்பாங்க. பணம் வரதை தடுக்கவே முடியாது. சின்ன ரேகையா இருக்கே சார் அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. குருமேட்டில் ரேகை இருந்தால் கண்டிப்பாக அதிகாரத்துறையில் செல்வம், செல்வாக்கு, புகழோடு வாழ்வார்கள். நீடூடி வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி சனி மேட்டில் எத்தனை ரேகை இருக்கோ அத்தனை வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேட்டில் இறுதி ரேகைக்கு மேலே ரேகை இருக்குன்னு வச்சுங்க, கண்டிப்பாக 50 வயசுக்கு மேலே நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு 50 வயசுக்கு மேலே உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமைகள் வெளியே தெரிய வரும். அதே மாதிரி புதன் மேட்டில் ரெண்டு ரேகைக்கு மேலே இருந்துருச்சுன்னா அவர்கள் வியாபாரத்துறையில கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பேச்சுத்துறை, எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை சார்ந்த வெற்றி பெறுவார்கள் புத்தியை பயன்படுத்தி முயற்சி செய்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த புதன் மேட்டில் ரெண்டு ரேகைக்கு மேல ரெண்டு கையில் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். இல்லைன்னா அவங்க மனைவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வந்து இந்த வைத்தியம் பண்றாங்கல்ல, நாட்டு வைத்தியம், அந்த மாதிரி இதுலேயும் உங்களுக்கு புகழ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கையை பாருங்க, உங்க கையில புதன், சூரியன், சனி, குரு இதுல நாலு மேடு உயர்வா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாழ்க்கையில உயர்ந்து விடுவீர்கள் அப்படிங்கிறது. இப்போ நாலு மேட்லையும் ரேகை இருந்ததுன்னா உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் தங்கு தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஆயில்ல பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்கு. புத்தியில பிரச்சனை இல்லாம இருந்துருச்சுன்னா மனசு நல்லா இருக்கு. உடம்பு மனசு நல்லா இருந்ததுன்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து பெரும் பணம் சம்பாதிப்பீர்கள் உங்களுடைய சுய முயற்சியால் அப்படிங்கிறத நீங்க பாத்துங்க. உங்க கையை பாருங்க, முயற்சி பண்ணி வாழ்க்கையில பெரும் பணம் சம்பாதிக்கணுமா, ஏதாவது ஒரு மேட்டுல நல்ல ரேகை இருந்தா போதும், கண்டிப்பா முயற்சி பண்ணி முன்னுக்கு வந்துருவீங்க. புதன் மேட்டுல 1-2 ரேகை இருந்தா, புதன் மேடு நல்லா இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய நிலைக்கு வருவீர்கள். இல்லைன்னா சூரிய ரேகை இருக்கணும், இல்லைன்னா சனி ரேகை இருக்கணும், இல்லைன்னா குரு மேட்டுல ரேகை இருக்கணும். இல்ல நானும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. மிக பெரும் பணம், மிக பெரும் செல்வம். சின்னூண்டு கோடு தானே சார் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த சின்ன கோடு பெரிய பணத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய முயற்சி உங்களை தூண்டும், அதை பண்ணு இதை பண்ணுன்னு தூண்டிக்கிட்டே இருக்கும். தூண்டி உங்களை வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வருவது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.